பத்ரகாளி தாயே சரணமம்மா. பட்டுச் சேலை அணிந்திருக்கும் பத்ரகாளி தாயே, பக்கத்துணை இருந்து எம்மை பாதுகாப்பாய் நீயே. பட்டுச் சேலை அணிந்திருக்கும் பத்ரகாளி தாயே, பக்கத்துணை இருந்து எம்மை பாதுகாப்பாய் நீயே. கொட்டு மேளம் முழங்க நீயும் வருகின்றாய் ஊர்வலம். கொட்டு மேளம் முழங்க நீயும் வருகின்றாய் ஊர்வலம். நாங்கள் கோரும் வரம் தனை வழங்கி தருகின்றாய் குதூகலம். நாங்கள் கோரும் வரம் தனை வழங்கி தருகின்றாய் குதூகலம். நாங்கள் கோரும் வரம் தனை வழங்கி தருகிறாய் குதூகலம். பட்டுச் சேலை அணிந்திருக்கும் பத்ரகாளி தாயே, பட்டுச் சேலை அணிந்திருக்கும் பத்ரகாளி தாயே, பக்கத்துணை இருந்து எம்மை பாதுகாப்பாய் நீயே. பக்கத்துணை இருந்து எம்மை பாதுகாப்பாய் நீயே. தொட்ட செயலில் பங்கெடுப்பாய், யாம் தொட்ட செயலில் பங்கெடுப்பாய், அதில் தோல்வி வராமல் தடுப்பாய். யாம் தொட்ட செயலில் பங்கெடுப்பாய், அதில் தோல்வி வராமல் தடுப்பாய். பொட்டையும் பூவையும் கொடுப்பாய், பொய்யரின் மேல் போர் தொடுப்பாய். பொட்டையும் பூவையும் கொடுப்பாய், பொய்யரின் மேல் போர் தொடுப்பாய். பொய்யரின் மேல் போர் தொடுப்பாய். பட்டு சேலை அணிந்திருக்கும் பத்ரகாளி தாயே, பக்கத்துணை இருந்து எம்மை பாதுகாப்பாய் நீயே. பட்டு சேலை அணிந்திருக்கும் பத்ரகாளி தாயே, பக்கத்துணை இருந்து எம்மை பாதுகாப்பாய் நீயே. கொட்டும் மேளம் முழங்க நீயும் வருகின்றாய் ஊர்வலம். கோரும் வரம் வழங்கி எமக்கு தருகின்றாய் குதூகலம். கோரும் வரம் வழங்கி எமக்கு தருகின்றாய் குதூகலம். பட்டு சேலை அணிந்திருக்கும் பத்ரகாளி தாயே, பக்கத்துணை இருந்து எம்மை பாதுகாப்பாய் நீயே, பாதுகாப்பாய் நீயே.
துட்டரின் கொடுங்கோலை சாய்க்கும் தூயல் நீ நெறிச்சாலை. துட்டரின் கொடுங்கோலை சாய்க்கும் தூயல் நீ நெறிச்சாலை. எட்டுவோம் குறிக்கோளை பற்றுவோம் எழிலே உந்தன் தாளை. எட்டுவோம் குறிக்கோளை பற்றுவோம் எழிலே உந்தன் தாளை. பற்றுவோம் எழிலே உந்தன் தாளை. தொட்டரின் கொடுங்கோலை சாய்க்கும் தூயல் நீ நெறிச்சாலை. துட்டரின் கொடுங்கோலை சாய்க்கும் தூயல் நீ நெறிச்சாலை. எட்டுவோம் குறிக்கோளை பற்றுவோம் எழிலே உந்தன் தாளை. பற்றுவோம் எழிலே உந்தன் தாளை. பட்டு சேலை அணிந்திருக்கும் பத்ரகாளி தாயே, பட்டு சேலை அணிந்திருக்கும் பத்ரகாளி தாயே, பக்கத்துணை இருந்து எம்மை பாதுகாப்பாய் நீயே. பக்கத்துணை இருந்து எம்மை பாதுகாப்பாய் நீயே. கொட்டும் மேளம் முழங்க நீயும் வருகின்றாய் ஊர்வலம். கொட்டு மேளம் முழங்க நீயும் வருகின்றாய் ஊர்வலம். நாங்கள் கோரும் வரம் தனை வழங்கி தருகின்றாய் குதூகலம். நாங்கள் கோரும் வரம் தனை வழங்கி தருகிறாய் குதூகலம். பட்டு சேலை அணிந்திருக்கும் பத்ரகாளி தாயே, பக்கத்துணை இருந்து எம்மை பாதுகாப்பாய் நீயே. பட்டு சேலை அணிந்திருக்கும் பத்ரகாளி தாயே, பக்கத்துணை இருந்து எம்மை பாதுகாப்பாய் நீயே. பக்கத்துணை இருந்து எம்மை பாதுகாப்பாய் நீயே.